omSairam, jai Sairam. என் அன்பு குழந்தையே, பொறுமை மற்றும் நம்பிக்கையுடன் கூடிய சரணாகதி என்பதை நீங்கள் அடைந்துவிட்டால், சாய்பாபாவின் பாதங்கள் நீங்கள் சரணாகதி அடைந்துவிட்டால் குருவின் ஆசியை எளிதாகவே உங்களால் பெற முடியும். மேகத் திரைகளை கடந்து சூரியன் வெளியே வரும்போது அது மட்டும் பிரகாசிக்காது, சுற்றியுள்ள அனைத்தையும் பிரகாசிக்க செய்வது போல சாதகன் தன் உண்மை நிலையை அறிய வரும்போது அவனது அறிவும் அனைத்து உலகையும் உள்ளது உள்ளபடி அறிய முடிகிறது. அது மட்டுமல்லாது அவனை சுற்றியுள்ள அனைவரையும் ஆன்மா பற்றிய அறிய வைக்கவும் முடிகிறது. ஒரு முறை ரமணர் இருக்கும் பக்கம் அவருக்கு வெகு அருகில் ஒரு பாம்பு வந்ததாம். அவர் அந்த பாம்பை பார்த்து கொண்டு நிற்க பாம்பும் அவரை பார்த்து கொண்டு படம் எடுத்து கொண்டு நின்றுதாம். வெகு நேரம் சென்ற பின்பு பாம்பு தன் வழியே போக அவரும் அங்கிருந்து சென்று விட்டார். அந்த அரிய காட்சியை பார்த்து கொண்டிருந்த அன்பர் ஒருவர் ரமணருக்கு அந்த சமயத்தில் என்ன மாதிரி உணர்வு இருந்தது என்று அவரிடம் கேட்டறிந்தார். அதற்கு அவர் சொன்னது என்ன தெரியுமா? நான் பாம்பை இன்னொரு மனிதனாக பார்த்து கொண்டு நின்றேன். பாம்பும் என்னை இன்னொரு பாம்பாக பார்த்து கொண்டு நின்றது. ஆக மற்றதை சரியாக பார்க்கும் அறிவை நாம் தான் வளர்த்து கொள்ள வேண்டும். அதனால் ரமணர் சொல்வது போல அறிவும் அறியாமையும் யாருக்கு என்று அம்மா முதலாம் தன்னை அறியும் அறிவே அறிவு, மற்றதெல்லாம் அறிவின்மை கலந்த அறிவே என்று சொன்னார். அதனால் நாம் பார்க்கும் கோணம் எப்படியோ அது போலவே நாம் பார்க்கும் பொருளாக இருக்கட்டும், உயிருள்ள ஜீவனாக இருக்கட்டும், நாம் பார்க்கும் பார்வையிலேயே இருக்கின்றது. நான் கூறுவதை யார் ஒருவர் செவி கொடுத்து கேட்கின்றார்களோ அவர்களுடைய வாழ்க்கை கற்கண்டை போல இனிக்கும். நான் கூறுவதை உங்கள் மனத்தில் நன்கு நிலை பெற செய்து விட்டீர்களேயானால் உங்களது வாழ்க்கை கற்கண்டை போல இனிக்கும். கற்கண்டுகள் இனிப்பாக இருப்பது போலவே உங்களுடைய மனத்தின் ஆசைகளும் நிறைவேறும். உங்களுக்கு சகல மங்களங்களும் உண்டாகும். மனத்தின் ஆழமான இயக்கங்களும் ஆசைகளும் கண்டிப்பாகவே நிறைவேறும். தேவையற்ற முயற்சிகள் எல்லாம், தேவையற்ற பயத்திலெல்லாம் உங்களுடைய மனம் ஈடுபடாது. குருவே அனைத்தும் என்ற நம்பிக்கையுடன் நீங்கள் இருக்க வேண்டும். எப்படி இருட்டில் பார்த்த இது பாம்பல்ல கயிறுதான் என்று உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு அதற்கு வேண்டிய ஒளி தேவைப்படுகிறதோ, அதுபோன்று அஞ்ஞானமாகிய இருளில் மூழ்கிய ஒவ்வொருவருக்கும் ஞானமாகிய ஒளி தேவைப்படுகிறது. அப்படி ஒளி கிடைத்தாலும் பலருக்கு உடனே அது அனுபவமாக மாறாது. இதை காஞ்சி மகா முனிவரும் இப்படி சொல்கிறார். பல வருடங்களாக ஒரு கிணற்று தண்ணீரில் மூழ்கியிருந்த ஒரு பித்தளை சொம்பை கிணற்றிலிருந்து வெளியே எடுத்த உடனே அது பளபளப்பென்று இருக்காது. பாசி படர்ந்து களிம்பு ஏறி அதன் நிறமே மாறி போகியிருக்கும். அதை புளி, சாம்பல் முதலான பொருட்கள் கொண்டு அழுத்தி தேய்க்க தேய்க்க பளபளப்பு வருவது போல நமது முயற்சியின் வலிமை கொண்டு நம்மை நாம் அறிய வேண்டும். இதுதான் சிரத்தை என்று சொல்வார். முயற்சி என்பதன் அளவும் ஒவ்வொருவரின் நிலையை பொறுத்தது.
வேறொரு இடத்தில் கண்ணபிரானை சொல்வது போல, நெருப்பை சூழ்ந்துள்ள புகையை அகற்ற ஓர் மெல்லிய தென்றல் போதும். ஆனால் ஒரு கண்ணாடியின் மேல் இருக்கும் கரையை அகற்ற ஓர் ஈரத் துணியும் அழுத்தி துடைத்தலும் வேண்டும். ஒரு தாயின் கருவில் இருக்கும் சிசு வெளிவருவதற்கோ அதற்கு வேண்டிய முயற்சிகள் தவிர அதற்கு உண்டான காலம் வரும் வரை காத்திருக்கவும் வேண்டுமல்லவா? இதுதான் இயற்கை நமக்கு சொல்லி தந்த பாடம். அதனால் உனக்கு வரவேண்டிய நல்லது நடக்குவதற்கு முன்பே நீ அவசரப்பட்டால் அது எப்படி சரியாகும்? அதற்கான காலம் வரும்போது நிச்சயமாக உனக்கு நடக்க வேண்டிய நல்லது நடந்தே தீரும். கடவுளுக்கு நன்றி என சொல்.